வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல காலையில வெள்ளிக்கிழமை காலையில இப்ப டெலிவரி கொடுக்குறோங்க. நிறைய வண்டி கொடுத்துட்டேன். ஷாப் வீடியோ போட்டு 9 வண்டி கொடுத்துட்டேன். இது 10வது வண்டி. 10வது வண்டி நம்ம மாருதி ஈகோ பக்காவா இருந்துச்சு. இனோவா கொடுத்துட்டேன், அப்புறமா ஸ்கார்பியோ கொடுத்துட்டேன். அதுக்கு முன்னே நிறைய வண்டி கொடுத்துருக்கேன், எல்லாமே கொடுத்துட்டேங்க. இப்ப இருக்கிற வண்டி நம்மள்ட்ட நிறைய வண்டி இன்னும் அப்டேட்ல இருக்கு. XC 500 ஒன்று வந்திருக்குங்க. அப்புறம் எர்டிகா ஒன்று வந்திருக்கு. ரெண்டு வண்டி நம்மள்ட்ட அப்டேட்ல பெரிய வண்டிங்க இருக்கு. மெரி ஸ்கார்பியோ இருக்கு. மொத்தம் பெரிய வண்டியே ஒரு 8 வண்டிங்க இருந்துச்சு. எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா இருப்போம். வாணியம்பாடில இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வந்தாரு. மாருதி ஈகோ அட்வான்ஸ் கட்டியிருந்தாரு. இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாரு. வார்த்தை சொன்னது சொன்ன மாதிரிங்க. ஒருத்தரை நம்மள நம்பி காசு கட்டுறாங்கன்னா நம்ம அந்த பொறுப்பா அதை நிக்க வைக்கணும். ஒன்னும் இல்ல, 5000 ரூபாய் அட்வான்ஸ் கட்டினாரு. வண்டி அப்படியே நிக்க வச்சேன். இது எக்ஸ்ட்ரா ரேட்டு கூட நிறைய பேர் கேட்டாங்க, எனக்கு தெரியும். ஆனா நான் கொடுக்கல. அது மாதிரி ஒருத்தரை கை நீட்டி நம்ம காசு வாங்கிட்டா வார்த்தையை மாத்தி பேசக்கூடாது. அது தொழிலுக்கு ஆகல, நான் செய்யற தொழிலுக்கு அது மாதிரி செய்யக்கூடாது. நம்ம கடவுள்கிட்ட பதில் சொல்லணும். அதனால நம்ம சுத்தமா தான் கொடுப்போம். மாருதி ஈகோ TN 22 BR 2899 வண்டி போடுங்களேன். நிறைய பேர் பார்த்து கேட்டீங்க, இந்த வண்டி வந்துச்சு திடீர்னு காணாம போச்சு, எங்க சார் எங்க சார்னு. பின்னாடி நிக்க வச்சுட்டு இருந்தேன். இன்னும் வந்து 3 வண்டிங்க இருக்கு அட்வான்ஸ் ஆனது. எல்லாமே கஸ்டமர் வந்தோடனே டெலிவரி கொடுத்துருவோம். நம்ம ஒரு நல்ல பொருள் கொடுக்கணும், அப்போதான் நாங்க நல்லா இருப்போம். இந்த புக் கொடுக்குறேன், அவரே நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சொல்லுவார், கேட்டுங்க.
நம்பி வரலாங்க, நம்பி வாங்கலாம். நல்லா நல்லா இருக்கும் வண்டி, சுத்தமா கொடுக்குறாரு.
இன்ஜின் எப்படி இருக்கு, ஏசி எப்படி இருக்கு சொல்லுங்க.
அதெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் குறை இல்லை.
அட்வான்ஸ் கட்டின மாதிரி வண்டி இருக்குங்களா?
அதாவது வண்டியை குறை சொல்றது ஆளுல குறை சொல்லக்கூடாது. நல்லா இருக்கு, ஒன்றும் பரவாயில்ல.
சரி சார், எங்க இருந்து சொல்லுங்க நீங்க. ரொம்ப ரொம்ப சரி சார், ரொம்ப நன்றி.
வாணியம்பாடில இருந்து வந்திருக்கேன் நான்.
நன்றிங்க சார்.
சரிங்க, கண்டிப்பா.
சந்தோஷமா வச்சுங்க, நல்ல வண்டி பொறுப்பா வச்சுங்க. சரி சார்.
சரிங்க ஐயா.
அடுத்தது நம்மள்ட்ட எர்டிகா இருக்குங்க, வேற லெவல்ல இருக்கு.
ஐயா
ஆனிவர்சரி எடிஷனு. இந்த மாதிரி வண்டி நிறைய கிடைக்காது.
இது இது வாங்கிக்கிறீங்களா?
டாப் மாடலு கொடுத்தா வேற வேற மாதிரி கொடுக்கணும். இதை 10 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. எனக்கு என்னங்க இருக்கு, போடுறேன் 5 வண்டிக்கு வீடியோ போடுறேன். டக்குன்னு 10 வண்டிக்கு போயிட்டு திரும்பவும் வீடியோ போடுவோம். 5 வண்டி 18 வண்டி, திரும்பவும் 10 வண்டி போயிடும். நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கணும். நல்லா இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். இன்ஜின் நாய்ஸ்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கும். அந்த வண்டி போகுது, புகை கிகை எதுவுமே தள்ளாதுங்க. தள்ளுற வண்டி நம்ம கொடுக்க மாட்டோம். வேற நம்மள்ட்ட பாருங்க, இந்த எர்டிகா காமிச்சிட்டேன். அடுத்தது XC 500 பாடியில இருந்து வண்டியில இருந்து எல்லாமே சரியா இருக்கு. ஒரு கொடுத்தா எப்படி கொடுக்கணும், வேற வேற மாதிரி கொடுக்கணும். பக்கா கண்டிஷனு. நானும் கொஞ்சம் வெளியே போறேன், இந்த வண்டி தான் போக போறேன். லைவ் வீடியோ காமிக்கிறேன். சுத்தமா இருக்கும் வண்டி, தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு. கொடுத்தா வேற லெவல்ல கொடுப்போம். கம்பெனி சர்வீஸ் தாங்க, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. Reverse camera, touch screen, air bag எல்லாமே வந்துடும். எந்த பக்கமும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த வண்டியில அவ்வளவு டாப்பா இருக்கு. ஏசிலாம் ஃபுல் கூலிங்கு, டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. வேற மாதிரி வேற லெவல்ல வந்திருக்கு. XC 500 miss பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி. நம்பர் உங்களுக்கு எப்பவுமே நல்ல பொருள் கொடுத்தா நான் நல்லா இருப்பேன். அதனாலதான் நம்ம நல்ல பொருள் தான் கொடுக்கறது, நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. இதோட டீட்டெயில் எல்லாமே வந்துடும். 2015, 2 ஓனரு, வண்டியோட விலை எல்லாமே இது வந்துடும். எல்லாமே எனக்கு டீட்டெயிலு வந்தாலும் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்றேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கேட்கறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுவோம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க, நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் தாங்க.
Bismillah காசுல எப்பவுமே நேர்ல வரீங்க, வந்து பாக்குறீங்க, வந்து எடுத்துன்னு போறீங்க, வேற வேற மாதிரி கொடுக்குறோங்க. டெலிவரி ஆகுதுங்க. வெள்ளிக்கிழமை காலையில வியாபாரம் 6 மணிக்கெல்லாம் வந்துட்டாரு. நம்மள்ட்ட நம்பி வந்தாரு. கரெக்டான பொருள் நம்மளும் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டாங்க. சுத்தமா இருக்கணுங்க. ஒரு வண்டி கொடுத்தா நல்ல பொருளா கொடுக்கணுங்க. எல்லாம் கொடுக்க கூடாது. நம்புறவங்களுக்கு எப்பவுமே நல்ல பொருள் தாங்க நம்ம கொடுக்கணும். சரிங்க சார், போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. சிங்கிளா வந்தாரு, வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டாரு. மாருதி ஈகோ வேற வேற மாதிரி இருந்துச்சு. பாடினா பாடி தெளிவான பாடிங்க. அது கிளம்பிச்சுங்க. வாங்க, இது மாதிரி வந்து நம்மள்ட்ட நீங்களே எடுங்க. Bismillah cars நம்ம உங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தான் போவோம். நல்லா இல்லாத பொருள் கொடுக்க மாட்டேன். 10வது வண்டி வியாபாரம் நல்லபடியா போய் சேர்த்தா அவர் வீட்டுக்கு. ஓகே கிகே கிளம்புங்க சார். ஓகே கிகே, எதுனா தெரிதா பாருங்க. சுத்தமா இருக்கணும் வண்டி. தெளிவா போயிடுச்சுங்க. இந்த XUV 500 வேற லெவல்ல வந்திருக்கு. இந்த டஸ்டரா நல்லா இருக்கு. அப்புறம் விஸ்டா இருக்கு நம்மள்ட்ட. என்னென்ன அப்டேட்ல இப்ப இருக்குன்னு காமிச்சிடுறேன். விஸ்டா இருக்கு, என்னால் டஸ்டர் இருக்கு, அப்புறம் வந்து ஸ்கோடா இருக்கு. டாக்டர் யூஸ் பண்ண வண்டி வேற லெவல்ல பக்காவா ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல ஸ்கோடா இருக்கு. ஸ்கார்பியோ ஒண்ணு இருக்கு, ஒண்ணு கொடுத்துட்டேன். சாண்ட்ரோ இருக்கு, வேகனா இருக்கு. அந்த பக்கம் நிக்கிற வண்டிலாம் வியாபாரம் ஆன வண்டிங்க. வேகனா இருக்கு. இதோ அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வர்ணா இருக்கு. இந்த எர்டிகா இருக்கு. எர்டிகா சுத்தமா இருக்குங்க வண்டி, தெளிவான வண்டி எர்டிகா இருக்கு. அடுத்தது வென்டோ இருக்கு, நிஷான் சனி இருக்குங்க. இத்தனி வண்டிங்க இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா வேற வேற மாதிரி கொடுப்போம்.